புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் செலுத்துகின்ற
நாம் தமிழர் செலுத்துகின்ற
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
இதுவரை இங்கு அரசியல் என்பது,
இதுவரை இங்கு அரசியல் என்பது,
இதுவரை இங்கு அரசியல் என்பது, வருமானம், வருமானம்,
இதுவரை இங்கு அரசியல் என்பது வருமானம், வருமானம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது,
நாம் தமிழர் அரசியல் என்பது,
நாம் தமிழர் அரசியல் என்பது,
நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம்.
இனமானம், இனமானம், இனமானம் காத்த புலிக்கொடி,
இனமானம் காத்த புலிக்கொடி, இனமானம் காத்த புலிக்கொடி.
இனமானம் காத்த புலிக்கொடி, பறக்கட்டும், பறக்கட்டும்,
பறக்கட்டும், பறக்கட்டும்,
பறக்கட்டும், பறக்கட்டும்,
பறக்கட்டும், பறக்கட்டும்.
இனி ஏனும் தமிழர் மண்ணில்,
இனி ஏனும் தமிழர் மண்ணில், இனி ஏனும் தமிழர் மண்ணில் தமிழர் குடிகள் சிறக்கட்டும்.
இனி ஏனும் தமிழர் மண்ணில், தமிழர் குடிகள் சிறக்கட்டும், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா பெருந்தமிழர்,
எங்கள் ஐயா பெருந்தமிழர்
காமராசர் அவர்களுக்கு,
காமராசர் அவர்களுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
நாம் தமிழர் செலுத்துகின்ற
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா பெருந்தமிழர்,
எங்கள் ஐயா பெருந்தமிழர்
காமராசர் அவர்களுக்கு,
காமராசர் அவர்களுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
நாம் தமிழர் செலுத்துகின்ற
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அரசியல் என்பது முழுக்க முழுக்க,
அரசியல் என்பது முழுக்க முழுக்க
மக்களுக்கான சேவையே,
மக்களுக்கான சேவையே
என்று முழங்கிய எங்கள் ஐயா,
என்று முழங்கிய எங்கள் ஐயா
பெருந்தமிழர் காமராசர்,
பெருந்தலைவர் காமராசர்
அவர்களுக்கு புகழ் வணக்கம்,
அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
நாம் தமிழர் செலுத்துகின்ற
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
இதுவரை இங்கு அரசியல் என்பது,
இதுவரை இங்கு அரசியல் என்பது,
இதுவரை இங்கு அரசியல் என்பது,
இதுவரை இங்கு அரசியல் என்பது
வருமானம், வருமானம்,
வருமானம், வருமானம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது,
நாம் தமிழர் அரசியல் என்பது,
நாம் தமிழர் அரசியல் என்பது,
நாம் தமிழர் அரசியல் என்பது
இனமானம், இனமானம்,
இனமானம், இனமானம்.
இனமானம் காத்த புலிக்கொடி,
இனமானம் காத்த புலிக்கொடி,
இனமானம் காத்த புலிக்கொடி,
இனமானம் காத்த புலிக்கொடி.
பறக்கட்டும், பறக்கட்டும்,
பறக்கட்டும், பறக்கட்டும்.
இனி ஏனும் தமிழர் மண்ணில்,
இனி ஏனும் தமிழர் மண்ணில்,
இனி ஏனும் தமிழர் மண்ணில்,
இனி ஏனும் தமிழர் மண்ணில்
தமிழர் கொடிகள் சிறக்கட்டும்,
தமிழர் கொடிகள் சிறக்கட்டும்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனாருக்கு
எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழர் செலுத்துகின்ற,
நாம் தமிழர் செலுத்துகின்ற புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், இதுவரை இங்கு அரசியல் என்பது,
இதுவரை எங்கே அரசியல் என்பது வருமானம், வருமானம்.
வருமானம், வருமானம், நாம் தமிழர் அரசியல் என்பது, இனமானம், இனமானம், இனமானம் காத்த புலிக்கொடி, பறக்கட்டும், பறக்கட்டும், இனி ஏனும் தமிழர் மண்ணில், தமிழர் கொடிகள் சிறக்கட்டும், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், நாம் தமிழராய் ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், நாம் தமிழராய் ஒன்று படுவோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம். இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும், பறக்கட்டும். இனி ஏனும் தமிழர் மண்ணில் தமிழர் கொடிகள் சிறக்கட்டும். ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.